படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வள்ளலார் அப்படின்னா வெறும் ஜீவகாருண்யம், ஒரு சமத்துவமான சமூகம், ஆன்மநேயம், பசிப்பிணியை தீர்ப்பது என்பது மட்டுமல்ல, தமிழும் இருக்கிறது. அவர் ஒரு சிறந்த மருத்துவரும் கூட வள்ளல் பெருமான், மறக்க வேண்டாம். சஞ்சீவினி மூலிகை என்று நாம படிக்கிறோம். மகா ராமாயணத்துல அனுமன் வந்து அதை அந்த மலையையே பெயர்த்து கொண்டு வருவதாக நாம் படிக்கிறோம். வள்ளல் பெருமானுடைய உரைநடையை படியுங்க. வள்ளல் பெருமானுடைய உரைநடையை படித்தால் சாகாமல் இரு அதாவது இறந்தவரை மீட்டு எடுக்கக்கூடிய, உயிருடன் எழுப்பக்கூடிய மூலிகை எது என்று எழுதுகிறார். இது நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். தமிழ் என்று வரும்பொழுது ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லிக்கொண்டு நான் என்னுடைய பேச்சை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேன். தமிழில் இழ் என்று ஒரு எழுத்திருக்கிறது. இந்த இழ் வேற எந்த மொழியிலும் இல்லை. தமிழுக்கே உரிய ஒரு தனிப்பெரும் எழுத்து இந்த எழுத்து. தம்மில் இழ் என்பதை கொண்டிருப்பதால் தான் இது தமிழ் என்று அழைக்கப்படுகிறது என்று காஞ்சி மகா பெரியவர் சொல்கிறார். இந்த இழ் என்கின்ற எழுத்தை எதற்காக நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க? நம்ம மொழியை உருவாக்கினவர்கள் எல்லாருமே சித்தர்கள் என்பது சமரச சுத்த சன்மார்க்க அறிஞர்களின் கருத்து. இந்த இழ் என்கின்ற எழுத்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க சரியா உச்சரிக்கணும். இன்னைக்கு பல பேருக்கு அது போராட்டமாக இருக்காது, வேறு ஒரு கதை. அந்த எழுத்தை உச்சரிக்க சரியான முறையில் நீங்கள் உச்சரித்தால் உங்கள் உடலில் அமுதம் சுரக்கும். இது உண்மை. இது வெறும் கற்பனை அல்ல, கட்டுக்கதை அல்ல, ஒரு ஃபேண்டசி அல்ல. இது விஞ்ஞானபூர்வமான உண்மை. வள்ளலாரை விட ஒரு சிறந்த மெய்ஞான விஞ்ஞானி நமக்கு தேவையா? இருக்காரா? இல்ல. அவர் சொல்கிறார், இழ் என்ற எழுத்தை ஒழுங்காக உச்சரித்தால் உங்களுடைய உடலில் அமுதம் சுரக்கும். சரி, அமுதம் சுரந்தா என்ன? அந்த அமுதம் ஒரு சொட்டு உங்களுடைய உள்நாக்கில் விழுந்தால் நீங்கள் சிரஞ்சீவி. வள்ளலார் சொன்ன அந்த மரணமில்லா பெருவாழ்வை ஒரு சொடுக்கில் அடையலாம். அதற்கு ஊன்றுகோலாக, ஒரு விதையாக, ஒரு பாலமாக இருப்பது எது? இழ் என்கின்ற எழுத்து. இது ஒரு மந்திர எழுத்து. தமிழில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் யோக மந்திர ஞான அர்த்தங்கள், தத்துவ அர்த்தங்கள் பொதிந்த எழுத்துக்கள். இது நம்ம இது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இதை ரொம்ப வலியுறுத்தி தமிழுக்கே ஒரு தளபதியாக இருந்தவர் வள்ளல் பெருமான். அதனால தான் நம்முடைய சித்தர்கள் என்றைக்காவது ஒரு நாள் இந்த மனுஷனுக்கு ஒரு வெறுப்பு வரும் இல்லையா, அந்த உலகியல் வாழ்க்கை மேல உள்முகமாக திரும்பி அவன் இறைவனை தேட ஆரம்பிப்பான் என்றைக்காவது ஒரு நாள். அதற்கு மறைமுகமா ஒரு தூண்டுதல் இருக்கட்டுமே, அவனையே அறியாம நிறைய வார்த்தைகள் அவன் ழகரம் கலந்து பேசட்டுமே என்றுதான் நாம் நிறைய வார்த்தைகளை ழகரத்தில் அமைத்தார்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, நாம் அடிக்கடி பயன்படுத்துகின்ற நிறைய வார்த்தைகளில் பெரும்பாலும் அது ரொம்ப பாசிட்டிவான நேர்மறையான அழகு சார்ந்த பொருட்களை தான் தரும்.
குழந்தை, மழை, குழல், யாழ், மழை, இப்படி வாழைப்பழம், மழலை, இப்படி எத்தனையோ சொற்கள்ல ழா இருக்கிறது. உங்களையே அறியாமல் உங்களை நீங்க வந்து சாகாம ஆக்கிக் கொள்கிறீர்கள். இது தமிழின் ரகசியம், அதிசயம். பெரும்பாலான எண்கள் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உகரத்துல முடியும். ஏன் என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? அது வள்ளல் பெருமான் சொல்கிறார். ஒன்று இரண்டுலேருந்து போய்க்கொண்டே இருந்தால் எல்லாமே உகரத்துல முடியும். ஊனா அது உங்களுடைய உயிராற்றலை வளர்க்கும் உகரம். உகரம் உங்களை சிகரமேற்றும். இது தமிழுடைய பெருமை. இவற்றையெல்லாம் வலியுறுத்தி சொன்னவர் வள்ளல் பெருமான்.